ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்ட்ரின். நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவில் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்ட்ரின் பற்றி தனியாக ஒரு வீடியோ வேணுமா? ஏன்னா எல்லாருமே மேற்குலக நாடுகளோட செய்திகளாக இருக்கட்டும், இல்லை நம்ம சொல்கிறது நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்ட்ரினில் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை மாற்றிருக்காங்க. ரஷ்யாவோட அந்த நியூக்ளியர் டிட்டரன்ஸ் இல்லை அந்த டிகிரி 2020 புத்தினால் சைன் பண்ணப்பட்ட அந்த ஒரு அப்ரூவல் கொடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ன்றது நிறைய பேரால் பேசப்படாமல் இருந்துச்சு. எல்லாம் சொல்கிறது என்னன்னா, இதை பண்ணால் ரஷ்யா நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கை லான்ச் பண்ணிடுவாங்க, இதை பண்ணால் ரஷ்யா நியூக்ளியர் வெப்பன்ஸை வெஸ்ட்டுக்கு எதிராக இல்லை உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு அதில் சொல்லப்பட்டதா ஒரு சில விஷயங்களை சொன்னாலும் உண்மையிலேயே அதில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நியூக்ளியர் டாக்டரின்னா முதல்ல என்ன, அதுவும் 2020 ரஷ்யாவோட இந்த நியூக்ளியர் டாக்டரின் அந்த கோட்பாடுகளில் நிறைய மாற்றங்களானது பண்ணப்பட்டிருக்கிறதா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, அது எல்லாம் உண்மையா? இது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துட போகிறோம். ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரின்னா என்ன, உண்மையிலேயே ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரின்ல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நியூக்ளியர் டாக்டரின்ல என்னெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings, Russia's nuclear doctrine. முதல்ல நியூக்ளியர் டாக்டரின்னா என்ன, அதுக்கான தேவை என்ன, அதுக்கான அவசியம் என்ன, எதுக்காக இந்த நியூக்ளியர் டாக்டரின் ஒரு விஷயத்தை இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்துறாங்க? சிம்பிளான ஒரு விஷயம் தான். அணு ஆயுதங்களோட உருவாக்கத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தோட நிலைமை, இந்த உலகத்தில் நடந்துட்டு இருந்த அந்த போர்களோட முடிவுன்றது முழுக்க முழுக்க வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த அணு ஆயுதங்கள்ன்றது கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அத்தனை யுத்தங்களோட போக்கையும் ஒரு ஆயுதத்தால மாற்ற முடியும்னா அப்படிப்பட்ட ஒரு அசுர சக்தி வாய்ந்த ஆயுதமா உருவாக்கப்பட்டது. மனித உயிர்களை ஈவு இரக்கமே இல்லாம கொல்றதுக்கு, ஒரு நாட்டை பணிய வைக்கணும்னா வேற வழியே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கொடூரமான ஒரு ஆயுதமா உருவானது தான் இந்த அணு ஆயுதம். இப்படி இந்த அணு ஆயுதத்தை இந்த உலகத்துல அதிகமா வச்சுட்டு இருக்க ரெண்டு சூப்பர் பவர்ஸ், ஒன்று ரஷ்யா, இன்னொன்று அமெரிக்கா. ரெண்டு நாடுகளையும் சேர்த்தா மட்டுமே ஒரு 11,000 நியூக்ளியர் வார்ஹெட்ஸ்ன்றது இந்த நாடுகள் கிட்ட இருக்கு. இந்த 11,000 நியூக்ளியர் வார்ஹெட்ஸை வச்சு இந்த உலகத்தை 100க்கும் அதிகமான முறை அழிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த அணு ஆயுதம். இதுல நியூக்ளியர் டாக்டர்னு சொல்றது என்னன்னா, இந்த அணு ஆயுதங்களை எதுக்காக பயன்படுத்துவாங்க? ஓப்பனாக சொல்லணும்னா நிபந்தனைகள் இல்லை கோட்பாடுகள் தான். இந்த அணு ஆயுதங்களை எப்படி எல்லாம் பயன்படுத்தணும், என்ன கண்டிஷன்ஸ்ல இவங்க பயன்படுத்துவாங்க, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சட்டத்திட்டமானது இருக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் தனித்தனியா அவங்களுக்கான சட்டங்கள்ன்றது இருக்கு. அந்த சட்டங்களை மதிக்காம இங்க பெரும்பான்மையான நாடுகளால் செயல்பட முடியாது. சர்வாதிகாரியா இருந்தா மட்டும்தான் சட்டங்கள்னு எதுவுமே இல்லாம அவங்களுக்கு அவங்களாகவே புது புது கோட்பாடுகளை உருவாக்கி அவங்களால செயல்பட முடியும். ஸோ இன்னைய உலகத்துல இந்த சட்டங்களை நிறைய நாடுகள் மதிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த நியூக்ளியர் டாக்டரின்ன்றதும்.
எதுக்காக இது உருவாக்கப்பட்டது, எதுக்காக இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை அதிகமாக பயன்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உருவாக்கிட்டு இருக்கு, எந்த எந்த விதத்தில் இல்லை எந்தெந்த நிகழ்வுகள் இந்த ரஷ்யாவோட நியூக்ளியர் ஆர்சனலை பெருக்குச்சு, ஒருவேளை ரஷ்யாவை எந்த வகையில் அடிச்சா இல்லை எந்த கண்டிஷன்ஸ் ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படுத்தப்பட்டுச்சுன்னா ரஷ்யா அவங்களோட அணு ஆயுதங்களை செயல்படுத்துவாங்கன்னு எல்லாத்தையுமே A to Z இந்த நியூக்ளியர் டாக்டரினில் ரஷ்யா கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இது வந்து ரஷ்யாவோட அந்த நியூக்ளியர் டாக்டரின் 2020 புதினால சைன் பண்ணப்பட்ட அந்த ஒரு டிகிரியோட காப்பி. இதில் வந்து 25 பேராகிராஃப்ஸ் இருக்குது ரஷ்யன் லாங்குவேஜில். இதுதான் அஃபிஷியலாக அவங்களோட கவர்மெண்டால் சைன் பண்ணப்பட்ட அந்த ஒரு நியூக்ளியர் டாக்டரின் 2020க்கானது. இதுக்கு முன்னாடி 1990, 2000, 2010, 2014, கடைசியாக 2020, இந்த 5 முறைகள்லையும் மேஜரான நியூக்ளியர் டாக்டரின்ல அவங்களோட அணு ஆயுத கோட்பாடுகளில் மாற்றங்களானது நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஆனால் 1990களில் நிகழ்த்தப்பட்டது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கல. 2000வது வருஷத்துல இருந்து தான் இந்த இடத்துல கதையே ஆரம்பிக்கும். இதில் நம்ம இந்த 2020ஓட அந்த நியூக்ளியர் டாக்டரினையே கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இதில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பாருங்க. இதில் 25 பேராகிராஃப்ஸ் இருக்கு. நமக்கு ரொம்ப முக்கியமானது 18வது பேராகிராஃப் தான். அதில் தான் ரஷ்யா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், என்ன விதத்துலலாம் ரஷ்யா மேலே ஒரு தாக்குதலானது நடத்தப்பட்டா, எதுலலாம் ரஷ்யாவோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கு பிரச்சனை வந்துச்சுன்னா ரஷ்யாவோட ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக் இல்லை ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசின்றது இருக்குன்றதை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதில் நிறைய விஷயங்களானது இருக்குது பார்க்கறதுக்கு. இதில் 5வது பேராகிராஃப் வரைக்கும், இந்த நியூக்ளியர் டாக்டரின்ல 5வது பேராகிராஃப் வரைக்கும் ரஷ்யா எதுக்காக இந்த அணு ஆயுதங்களை இந்த அளவுக்கு அதிகமாக உருவாக்கிட்டு இருக்காங்க, என்ன விஷயங்கள் இவங்களை ட்ரிகர் பண்ணுச்சுன்றதை ரொம்பவே தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. 2000லேருந்து 2014 வரைக்கும் என்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கப்புறமா 2014க்கு அப்புறமாகவும் 2020 ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டியதுக்கான அவசியம் என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. முதல்ல 2000வது ஆண்டுல வெளிவந்த ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரின்ல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பாலிசின்றது பெருசாக எந்த இடத்துலையுமே கிடையாது. அதில் ஒரு விஷயத்தை என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள், நியூக்ளியர் த்ரெட் வந்துச்சுன்னா மட்டும்தான், இல்லை ரஷ்யாவை யாராச்சும் முதல் முதலாக அணு ஆயுதங்கள் பயன்படுத்தி அடிச்சாங்கன்னா மட்டும்தான் ரஷ்யா ரிட்டாலியேஷனுக்கு நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுவாங்க. இல்லைனா ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசியில் ரஷ்யாவுக்கு மேஜராக எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைன்றதை 2000வது ஆண்டில் வெளிவந்த நியூக்ளியர் டாக்டரில் சொல்லியிருப்பாங்க. 2010 சில மாற்றங்களானது இதில் ஏற்படுது. அதுக்கு முக்கியமான காரணம் நாட்டோவோட எக்ஸ்பென்ஷன். நாட்டோ ஐரோப்பாவை சுற்றி இந்த ரஷ்யாவோட கவச நாடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது சோவியத் ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்சு போயிருக்கோம்ல, அந்த நாடுகளுக்கு பக்கத்தில் இருக்க நாடுகளில் பாம்பர் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்துது. லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ், குறிப்பாக ரஷ்யாவோட சதன் மோஸ்ட் பகுதியில் அடிக்கக்கூடிய பல நூறு கிலோமீட்டர்கள் ரேஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணைகளை கொண்டு வந்து நிறுத்துறது, இல்லை இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு வந்து யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் ஷோகேஸ் பண்ணுறதுன்னு முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறாங்க. 2010 இதை காரணமாக வச்சு ரஷ்யாவோட நியூக்ளியர் பாலிசியில் ஒரு சேஞ்ச் ஆனது கொண்டு வரப்படுது.
ரஷ்யா மேலே இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் வேறொரு நாடுகளோட சார்பாக எந்த நாடு பயன்படுத்துதோ, இப்போ அமெரிக்காவோட வெப்பனை கொண்டு வந்து யூகேல வச்சு ரஷ்யாவுக்கு எதிராக லான்ச் பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு நாடுகளையுமே நாங்கள் அடிப்போம். ஏன்னா இந்த இடத்துல ரஷ்யாவோட த்ரெட்டாக அந்த ரெண்டு நாடுமே ஐடென்டிஃபை ஆகுது. ரஷ்யாவோட பாதுகாப்புக்கு இந்த ரெண்டு நாடுகளாலையும் அச்சுறுத்தல் இருக்கிறதுனால அது ரெண்டுமே எங்களோட டார்கெட்டாக வந்துடும் சொல்லிட்டு முக்கியமான ஒரு மாறுதலை பண்ணுறாங்க. இதுக்கப்புறமா 2014 ஒட்டு மொத்தமாக இந்த ரஷ்யாவோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பாலிசின்றது மாற ஆரம்பிக்குது. 2014 மேஜரான ரெண்டு மாற்றங்களை பண்ணுறாங்க. ஒன்று, முதலா அணு ஆயுதங்களை பயன்படுத்துறது நியூக்ளியர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பாலிசி. ரெண்டாவது விஷயம், கன்வென்ஷனல் வெப்பனால ரஷ்யாவுக்கு ஒரு த்ரெட் ஆனது ஏற்பட்டுச்சுன்னா, ரஷ்யா மேல கன்வென்ஷனல் வெப்பனை பயன்படுத்தி ஒரு அளவுக்கு அதிகமான தாக்குதலானது பண்ணப்பட்டுச்சுன்னா அப்பவும் ரஷ்யாவோட நியூக்ளியர் ஸ்ட்ரைக்குன்றது இந்த இடத்துல தவிர்க்க முடியாதது. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை பண்ணுறதுக்கு ரஷ்யா தயங்க மாட்டாங்க. அதில் அவங்க முக்கியமாக சொல்லியிருந்த ஒரு வார்த்தை என்னன்னா, பேராகிராஃப் 9ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ரஷ்யாவோட கன்வென்ஷனல் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அவங்களால தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு இல்லை அவங்கள தோற்கடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு அட்டாக் ஆனது ரஷ்யா மேலே பண்ணப்பட்டுச்சுன்னா அதுவும் ரஷ்யாவோட நியூக்ளியர் வாரை ட்ரிகர் பண்ணுன்னு சொல்லிட்டு அதோட விளக்கத்தில் கொடுத்துருந்தாங்க. இதை ஏன் இவங்க பண்றாங்க, இல்லை இதை ட்ரிகர் பண்ற மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடந்திருக்கான்னு பார்த்தோன்னா, 2014க்கு முன்னாடி மோஸ்டா அணு ஆயுதங்கள், அமெரிக்காவோட அணு ஆயுதங்கள்ன்றது ஐரோப்பிய கண்டத்தில் கிடையாது. ஆனால் 2013 ஒரு முக்கியமான முடிவானது எடுக்கப்படுது. ஐரோப்பிய கண்டத்தில் அமெரிக்காவோட நியூக்ளியர் வெப்பன்ஸை நேட்டோவால் அங்கீகரிக்கப்பட்ட பல நாடுகளில் இந்த அமெரிக்கா நிறுத்தி வச்சிருக்காங்க. போலாந்தில் கொண்டு வந்து ஒரு 4 இல்லை 5 மிசைலை நிறுத்தணும்னு சொல்லிட்டு முதல் அறிவிப்பானது வெளியிடப்படுது. உடனடியாக கிரீமியாவில் ஏற்பட்ட பிரச்சனைகள், உக்ரைனில் ஏற்பட்ட அந்த புரட்சின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு 2014 western made weapons, western nuclear வெப்பன்ஸ்ன்றது ரஷ்யாவோட கேட்ஸுக்கு வந்துருச்சு. போலாந்து வரைக்கும் வரதுக்கான திட்டத்தில் இவங்க இப்போ இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட த்ரெட்ஸை சமாளிக்கணும்னா எங்களோட நியூக்ளியர் டாக்டரில் இந்த மேஜரான சேஞ்சஸ், கன்வென்ஷனல் வெப்பன்ஸ் அந்த சேஞ்சஸை பண்ணுறோம்னு சொல்லிட்டு அப்போ 2014 ஒரு முக்கியமான முடிவானது எடுக்கப்படுது. இதுக்கப்புறம் சரியா 6 வருஷம் கழிச்சு 2020 திரும்பவும் இந்த நியூக்ளியர் டாக்டரினால ஒரு பெரிய மாறுதலானது கொண்டு வரப்படுது, கடந்த 3 மாற்றங்கள்லையும் செய்யப்படாத அளவுக்கு. இப்போ 2020 அப்படி மேஜரா என்ன மாத்திருக்காங்க, இதுல மேஜரா என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, குறிப்பா MEDன்னு சொல்லுவாங்க, மியூச்சுவல் அசர்ஷன் டிஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு, அதையும் ரஷ்யா இதில் சேர்த்திருக்காங்க. இந்த 2020 மெயினா என்ன விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல சொல்லியிருந்தாங்கல்ல ரஷ்யாவுக்கு எதிராக அந்த கன்வென்ஷனல் வெப்பன் பத்தின ஒரு ஸ்ட்ரைக் நடக்கிறது, இல்லை நியூக்ளியர் ஆர்ம்டு ஸ்டேட்ல இருந்து ஒரு தாக்குதலானது நடத்தப்படுறதுன்னு சொல்லிட்டு, இதுல அது எல்லாத்தையுமே மொத்தமாக மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்லலாம் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த 2020, 2010, 2014 இந்த 3 ஆண்டுகளையும் கணக்கு பண்ணோம்னா மேஜராக அவங்களோட பாலிசியில் சேஞ்ச் ஆகி இருக்கிறது இதுதான். ஒரு நான் நியூக்ளியர் ஸ்டேட்ல இருந்து இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை, இது வந்து 2020லேயே மாற்றிட்டாங்க. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நான் அதை உங்களுக்கு கொஞ்சம் விளக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும், இல்லை உக்ரைனை விட்டுருங்க, இப்போ ரஷ்யாவுக்கும் ரொமேனியாவுக்கும் ஒரு யுத்தமானது ஏற்படுது. அந்த யுத்தத்தில் ரொமானியா கன்வென்ஷனல் வெப்பனை வச்சு ரஷ்யாவோட ஃபோர்ஸஸை திரும்ப அடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மாஸ் டிஸ்ட்ரக்ஷனுக்கு உள்ளாக்குறாங்க. நிறைய தெர்மோபேரிக் வெப்பன்ஸ் இல்லை நிறைய வந்து கெமிக்கல் வெப்பன்ஸை பயன்படுத்தி, நான் நியூக்ளியர் வெப்பன்ஸ் தான் இது எல்லாமே, கெமிக்கல் வெப்பன்ஸ் எல்லாமே, அப்படிப்பட்ட வெப்பன்ஸை பயன்படுத்தி ரஷ்யாவோட கன்வென்ஷனல் ஃபோர்ஸஸ் திரும்ப எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு ஒரு அட்டாக்கை பண்ணுறாங்க. இந்த நிலமையில ரஷ்யா தோக்குறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி ஏற்படுது. அந்த டைமில் ரஷ்யா நியூக்ளியர் வெப்பன்ஸை யூஸ் பண்ணலாம். ஒன்னாச்சா? ரெண்டாவது, நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட், அணு ஆயுதங்களை வச்சிருக்க நாடு மற்ற நாடுகளுக்கு ரஷ்யாவை அழிக்கிறதுக்காக அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிரான போரில் பயன்படுத்துறதுக்கான அனுமதியை கொடுத்தாங்கன்னா, இது இப்போ இந்த 2022க்கு அப்புறம் ரஷ்யா உக்ரைன் போர் கூட ஒத்து போகிற மாதிரியே இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட மிசைல்ஸை கொடுத்து அதை அந்த அணு ஆயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய வெப்பன்ஸை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தாங்கன்னா அப்பையும் ரஷ்யா ரிட்டாலியேஷன் பண்ணலாம் நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கில். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனை இது ஓரளவுக்கு ஒத்து போனாலும் அதில் நியூக்ளியர் மிசைல்ஸ், நியூக்ளியர் கேப்பபிள் கொண்ட மிசைல்ஸை தான் ரஷ்யா மேலே ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதினோட கடைசியாக வந்த ஒரு வார்னிங்கை பார்த்தோன்னா, நாங்கள் 2020க்கு அப்புறம் மேஜராக எந்த சேஞ்சஸும் பண்ணலை, இப்போ 2024 குறிப்பிட்ட ஒரு சில சேஞ்சஸை பண்ணலான்னு இருக்கோம். அது என்னன்னா, இந்த மாதிரி கன்வென்ஷனல் வெப்பன்ஸ் இல்லை லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை பயன்படுத்தி ரஷ்யாவோட டார்கெட்ஸ் யாரும் அடிச்சாங்கன்னா அந்த டைமில் கூட நாங்கள் எங்களோட நியூக்ளியர் ரெஸ்பான்ஸை கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்கல்ல. இப்போ 2024 மாற்றினாங்கன்னா அந்த நியூக்ளியர் கேப்பபிள் மிசைலுக்கு பதில் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளே பயன்படுத்தினாலும் அது ரஷ்யாவோட ஒரு நியூக்ளியர் வாரை தூண்டுறதுக்கான ஒரு அம்சமாக மாறும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட்டையும் இதுக்குள்ளே சேர்க்கலாம். ஸோ இந்த மேஜரான கண்டிஷன்ஸை 2024 மாற்றுறாங்க. ஒன்று, ரஷ்யாவோட ஆர்மி ஒரு போரில் தோக்க போகிற கண்டிஷன் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கான அந்த பர்மிஷனும் ஸ்ட்ராட்டஜிக் கமாண்ட் ஃபோர்ஸஸுக்கு, ரஷ்யாவோட SCFனு சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் கமாண்ட் ஃபோர்ஸஸுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி நியூக்ளியர் கேப்பபிள் மிசைலோட அந்த டெக்னாலஜியை ரஷ்யாவோட எதிரி நாட்டுக்கு கொடுத்து அதை ரஷ்யாவுக்கு எதிராக அந்த நாடு பயன்படுத்தினாலும் அந்த டைம்ல ரஷ்யாவோட நியூக்ளியர் ஸ்ட்ரைக்ன்றது நடத்தப்படும்னு சொல்லியிருக்கு. இதுல பேராகிராஃப் 10ல் இந்த நியூக்ளியர் டாக்டரின்ல பேராகிராஃப் 10ல் ஒரு விஷயத்தை ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக இந்த நாடுகளானது ஏதாச்சும் தாக்குதல் நடத்தி ஒருவேளை ரஷ்யாவோட நியூக்ளியர் வார்ன்றது ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா அது எந்த அளவுக்கு டிஸ்ட்ரக்ஷனை ஏற்படுத்தும். இப்போ ஒரு கணக்குக்கு சொல்றாங்க, 1,00,000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றது ஃபாரின் மிலிட்டரி டார்கெட்ஸை இந்த ஐரோப்பிய கண்டம், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க கண்டத்தில் 1,00,000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றது மிலிட்டரி டார்கெட்ஸை மட்டுமே எங்களோட டார்கெட்ஸாக நாங்கள் வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட இடங்களில் எங்களோட மிசைல் ஸ்ட்ரைக்கானது நடக்கிறப்போ இந்த இடத்துல 80% வரைக்கும் ரஷ்யாவோட மிசைல்ஸால், லேண்ட் பேஸ்டு மிசைல் சைலோஸால் அழிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேராகிராஃப் 14, 15 இதுலையும் இது சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை தான் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நாளைக்கு இந்த நியூக்ளியர் யுத்தமானது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா, அணு ஆயுத போர் மூன்றுச்சுன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு டேமேஜஸ் பண்ணப்பட்டுச்சுன்னா, ஏன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் இப்போ ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரை பொறுத்த வரைக்கும் முதல் அடியும் அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா செகண்ட் ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக்கும் பண்ணப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக்கை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா ஒரு அன்இமேஜினபிள் மிசைல் பவரை வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அமெரிக்காவுக்கு எப்படி நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ் இல்லை அமெரிக்காவோட நியூக்ளியர் சப்மரைன் ஃப்ளீட்ன்றது ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜோ, அதே மாதிரி ரஷ்யாவுக்கு இந்த சைபீரிய காடுகள் பகுதிகளில் நிறைய அண்டர் கிரவுண்ட் மிசைல் சைலோஸ் இருக்குது. அதே மாதிரி அதிகமாக சப்மரைன்ஸை பயன்படுத்திட்டு இருக்க நாடுகள் பட்டியலையும் ரஷ்யாவுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து ரஷ்யாவோட செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டியை அதிகப்படுத்துது. இதில் சப்மரைன் ஃபிளீட்டையும் இந்த லேண்ட் பேஸ்டு சைலோஸ் தான் அதிகமாக பேசியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு மியூச்சுவல் டிஸ்ட்ரக்ஷன் ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு பேரழிவை ஏற்படுத்தும். ஸோ ரஷ்யாவை அடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு கான்சிக்வன்சஸ் ஆனது ரெண்டு நாடுகளுக்கும் ஏற்படும்னு அந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம், இவ்வளோ நாள் நம்ம கேட்டுட்டு இருக்கிறது உலக நாடுகளோட மீடியாஸ் எல்லாத்தையும் சொல்கிறது, ரஷ்யாவோட அந்த நியூக்ளியர் டாக்டரினில் என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேஜராக 4 பாயிண்ட்ஸ். இந்த 4 பாயிண்ட்ஸில் எது நடந்தாலும் ரஷ்யா அவங்களோட எதிரிகளை நியூக்ளியர் ஸ்ட்ரைக் பண்ணி அடிச்சிருவாங்க. முதல் விஷயமா இதில் ரஷ்யா கொடுத்துருக்கிறதே credible warning about a ballistic missile or hypersonic missile launched against Russia including nuclear missiles. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு நாடு, உலகத்தில் இருக்க எந்த ஒரு நாடாக இருக்கட்டும், ரஷ்யாவோட இயர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம்ஸ் ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் இல்லை பலிஸ்டிக் மிசைலானது ஏவப்பட்டுருச்சு, ரஷ்யாக்குள்ளே இது இம்பாக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இம்பாக்ட் சைட்டை எங்களுக்கு கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்கன்னா, அடுத்த 2 நிமிஷத்தில் ரஷ்யா ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக்கை எந்த ஒரு நாடு அந்த மிசைலை ரஷ்யா மேலே ஏவுனாங்களோ அவங்க மேலே பண்ண ஆரம்பிச்சிடும். இதில் நல்ல ஒரு விஷயத்தை பாருங்கள். இதை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்னு சொன்னேன். இப்போ உள்ளே வரக்கூடியது பலிஸ்டிக் மிசைலாக இருந்தால் அது டியூவல் பர்பஸ் மிசைலாக இருக்கும். ஒன்று அதில் கன்வென்ஷனல் வெப்பனையும் வச்சு அடிக்கலாம், இல்லை நியூக்ளியர் வெப்பனையும் வச்சு அடிக்கலாம். அது விழுந்து வெடிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியும் அது என்ன விதமான ஏவுகணை, அது எதுக்காக ரஷ்யா மேலே செலுத்தப்படுச்சுன்னு சொல்லிட்டு. 2014க்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யா இந்த ஒரு பாயிண்ட் அவங்களோட நியூக்ளியர் டாக்டரினில் சேர்க்கலை. ஆனால் 2022 இது ஒரு முக்கியமான பாயிண்டாக சேர்த்துருக்காங்க. ரஷ்யாவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே ஏதாச்சும் ஒரு ஏவுகணையானது நுழையிறதுக்கு முன்னாடியே அந்த ஏவுகணையை அனுப்பின நாடு அணு ஆயுதத்தால் அழிக்கப்படும்னு ஒரு மேஜர் த்ரெட்டை இந்த இடத்துல ரஷ்யா கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமானது வரலாம். உள்ள வரக்கூடியது ஒரு ஹைபர்சானிக் மிசைலாக இருந்துச்சுன்னா அது அந்த அளவுக்கு ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியாது. கடைசி ஒரு 4 இல்லை 5 நிமிஷத்துக்குள்ள தான் அது அவங்களோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே என்டர் ஆகிறப்பவே தெரியும். அப்படிப்பட்ட டைமில் ரஷ்யாவில் ரிட்டாலியேஷன் பண்ண முடியுமானா, அந்த இடத்துல ரஷ்யாவோட சப்மரைன் ஃப்ளீட்ன்றது உலகத்தோட எல்லா பகுதிகள்லையும், ஏன்னா அமெரிக்காவுக்கு பக்கத்துலையும் இருக்கும், ரஷ்யாவுக்கு பக்கத்துலையும் இருக்கும், ஐரோப்பாவுக்கு பக்கத்துலையும் இருக்கும், ஏன் இந்தியாவுக்கு பக்கத்துலையும் இருக்கும். அப்படிப்பட்ட நாடுல எது அந்த ஏவுகணையை ஏவுனாங்களோ அவங்க மேலே ஒரு ரிட்டாலியேஷனை பண்ணுறதுக்கு தயாராகிடும். இது முதல் விஷயம். உள்ள ஒரு மிசைல் வருதுன்னு தெரிஞ்சாலே முன்னாடியே அந்த மிசைலை ஏவுன நாட்டை அடிக்கிறது. ரெண்டாவது விஷயம் தான் இந்த nuclear strike against Russia or its allies. ரஷ்யாவோட நட்பு நாடுகள் இல்லை ரஷ்யாவோட பகுதிகளில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த அணு ஆயுதங்கள் விழுந்து வெடிச்சிருச்சுன்னா, உள்ள முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல உள்ள வந்தாலே அடிக்கிறது. அப்படி இல்லை அது மிஸ் ஆகிருச்சு, இல்லை அந்த டைம்ல ரஷ்யாவோட ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம்ன்றது இதை பிக் பண்ணாம விட்டுருச்சுன்னா, ரெண்டாவது கண்டிஷன்ல ரஷ்யா மேல ஏதாச்சும் ஒரு ஏவுகணையானது விழுந்து வெடிச்சிருச்சுன்னா, இரண்டாவதா ரஷ்யாவோட இந்த ரிட்டாலியேஷன் ஃபோர்ஸஸ்ல இருந்து ரஷ்யாவுக்கு எதிராக ஏவுகணையை ஏவுன நாட்டு மேலே உடனடியாக அவங்களோட நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ணி ரிட்டாலியேஷன் பண்ணுறது. இதில் நட்பு நாடுகளையும் உள்ளடக்கி இருக்கிறது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ என்னதான் ரஷ்யாவுக்கு வந்து மேஜராக எந்த நாடுகளும் இந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னர்ஸாக இல்லைனாலும் பெலாரஸ் இந்த இடத்துல இருக்காங்க. பெலாரஸ் மேலே நாளைக்கு ஒரு நியூக்ளியர் ஸ்ட்ரைக் இல்லை வேற ஏதாச்சும் ஒரு முக்கியமான அட்டாக் ஆனது நடத்தப்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல பெலாரஸை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காகவும் ரஷ்யா அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்துவாங்க. மூணாவது இருக்கிறது தான் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ முதல் ரெண்டு சினாரியோஸ் கூட ஓகே, ஏதாச்சும் ஒரு பெரிய வந்து யுத்தம் நடக்கிற டைமில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். மூணாவது இருக்குது பார்த்தீங்களா, ரஷ்யாவோட மிலிட்டரி டார்கெட்ஸ், ரஷ்யாவோட டிஃபென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ், ரஷ்யாவோட பப்ளிக் கேதரிங்ஸ், இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு கன்வென்ஷனல் வெப்பனை வச்சு அதில் ரஷ்யாவோட மக்கள் அதிகமாக கொல்லப்பட்டாங்க, இல்லை ரஷ்யாவோட ஒரு கமெண்ட் சென்டர் எதுவுமே வேணாங்க. இப்போ கிரெம்லின் இருக்குல்ல, கிரெம்லின் வந்து ரஷ்யாவோட எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சைட்டுன்னு தெரியும். அதே மாதிரி இந்த கஸ்பெக் சிஸ்டம் கீழே, இதை பற்றிலாம் நான் கஸ்பெக் சிஸ்டம்னா என்ன லாஸ்ட்டாக சொல்கிறேன். அந்த சிஸ்டம் கீழே நிறைய கமாண்ட் சென்டர்ஸ் இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு கமாண்ட் சென்டர் இல்லை நேவல் ஸ்டேஷனோட ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ், நேவல் ஸ்டேஷனோட ஒரு கமாண்ட் யூனிட், இதில் ஏதாச்சும் ஒன்று அடிக்கப்பட்டாலும் ரெஸ்பான்ஸுக்கு கன்வென்ஷனல் வெப்பனை எடுக்காமல் உடனடியாக ரஷ்யா ரிட்டாலியேஷன் பண்ணலாம். இது மூணாவது பாயிண்ட். நாலாவதாக இருக்கிறது தான் அந்த எக்ஸிஸ்டன்ஸ் த்ரெட் டு ரஷ்யா. ரஷ்யான்ற ஒரு நாடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல நாடுகள் சேர்ந்து ரஷ்யா மேல ஒரு போரை தொடுக்க வராங்கன்னா அந்த போரை தடுக்கிறதுக்காக, இல்லைன்னா அந்த போரால ரஷ்யாவுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை தடுக்கிறதுக்காக ரஷ்யா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஸோ இது நாலும் தான் இந்த மேஜரான பாயிண்ட்ஸ் ரஷ்யாவோட 2020 நியூக்ளியர் டாக்டரின்ல. இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் நமக்கு என்ன தோணும், நேட்டோ தானே ஒரு பெரிய த்ரெட்டு, நேட்டோவில் தானே இந்த அளவுக்கு பிரச்சனைகளானது ஏற்பட்டுட்டு இருக்கு, நேட்டோவை மையப்படுத்தி மட்டும்தான் ரஷ்யாவோட இந்த நியூக்ளியர் டாக்டரின் இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இருக்க ஒரு மேஜரான ட்விஸ்ட் என்ன தெரியுமா, சைனாவை பற்றியும், சைனான்னு மட்டும் இல்லை, ரஷ்யாவோட நட்பு நாடுகள் நாளைக்கு ஒருவேளை துரோகிகளாக மாறி ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பினா அவங்களுக்கு எப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் ஆனது இருக்குன்றதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுல பேராகிராஃப் 17ல சைனாவை பத்தின அந்த ஒரு முக்கியமான ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ரஷ்யாவோட நட்பு நாடுகளா இருக்க நிறைய நாடுகள் நாளைக்கு ஒருவேளை அவங்கள நியூக்ளியர் ஆர்ம்டு ஸ்டேட்டா இருக்கட்டும், அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடா இருக்கட்டும், இல்ல அணு ஆயுதங்கள் இல்லாத ஒரு நாடா இருக்கட்டும், இவங்க ரஷ்யா மேல ஒரு அட்டாக்கை பண்ணிட்டாங்க, ரஷ்யா மேல ஒரு மிசைல் தாக்குதலை நடத்திட்டாங்கன்னா அவங்களுக்கான ரெஸ்பான்ஸ்ன்றது முதல்ல என்ன சொன்னாங்கல்ல, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் இல்லை செகண்ட் ஸ்ட்ரைக்னு சொல்லிட்டு இந்த 4 கண்டிஷனையும் கொடுத்துருந்தாங்கல்ல, அதை விடவும் ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ அலைஸாக இருக்கவங்க இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பினா மோஸ்ட் டெஸ்ட்ரக்டபிள் வேலை, ரொம்பவே மோசமான அழிக்கக்கூடிய முறைகளில் அழிவை சந்திப்பாங்கன்னு ஒரு விஷயத்தில் சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரே ஒரு பாயிண்ட் தான். 2014க்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரின்ல எந்த ஒரு மேஜரான சேஞ்சஸுமே பண்ணப்படலை. ஆனால் 2014ல இந்த ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இன்டெரக்டாக சில மோதல்களானது உக்ரைனை மையப்படுத்தி ஏற்பட்டதுக்கு அப்புறமா மேஜராக ரஷ்யா அவங்களோட நியூக்ளியர் டாக்டரினை மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம இது எல்லாத்தையும் பார்க்குறப்பவே ரொம்ப கண்கூடாக தெரிய ஆரம்பிக்கும் எந்த அளவுக்கு இந்த சேஞ்சஸ் இவங்க பண்ணியிருக்காங்கன்னுட்டு. அதுவும் 2014 டிஸ்ட்ரக்ஷன் ஃபார் டீஎஸ்கலேஷன் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருப்பாங்க. சின்ன சின்ன டாக்டிக்கல் நியூக்ஸை பயன்படுத்தி ஒரு அணு ஆயுதத்தை வெடிக்க வச்சு அந்த இடத்துல அமைதியை ஏற்படுத்துறது. ஆனால் 2020 அப்படி ஒரு வார்த்தையவே மொத்தமாக தூக்கிட்டாங்க. மேஜர் டிஸ்ட்ரக்ஷன், இந்த இடத்துல தான் அந்த மேடுன்ற ஒரு கான்செப்ட் உள்ள வருது. மியூச்சுவல் டிஸ்ட்ரக்ஷன். உள்ள என் நாட்டை நீ அடிச்சுட்ட, ரஷ்யா இல்லைன்னா, ரஷ்யா வந்து நீ அணு ஆயுதம் பயன்படுத்தி அழிக்க நினச்சிட்டீங்கன்னா ரஷ்யா இல்லாத உலகத்தில் அந்த நாடுகள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த மேடுன்ற ஒரு கான்செப்டை குறிக்கும். ஸோ ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரின்றது நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே போகுது. ஆனால் இதை எல்லாத்துலையும் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா, குறிப்பாக அந்த 2014 நடந்த அந்த நியூக்ளியர் டாக்டரின் சேஞ்சை கவனிச்சிங்கன்னா, தேவையில்லாமல் யூரோப்பியன் யூனியனில் கொண்டு வந்து நியூக்ளியர் மிசைல்ஸை வச்சது நாட்டோ. நாட்டோ இந்த மாதிரி ஒரு சில முடிவுகள் எடுக்கலைன்னா ரஷ்யா இந்த இடத்துல கண்டிப்பாக அவங்களோட டாக்டரினை மாற்றிருக்க மாட்டாங்க. ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு வைங்க, அமெரிக்கா நாட்டோட ஃபோர்ஸஸ்க்கு எதிராக ஒரு கன்வென்ஷனல் வாரை ரஷ்யாவால் வின் பண்ண முடியாது. நீங்கள் ரஷ்யாவை நேசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ரஷ்யாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற ஒரு நபராக இருந்தாலும் சரி, உண்மையை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு கன்வென்ஷனல் வார், நியூக்ளியர் வார் அல்லாத ஒரு யுத்தத்தில் ரஷ்யாவால் நாட்டோவை அடிக்கவே முடியாது. வெறும் ஒரு மாதத்துக்குள்ளே நாட்டோவோட படைகள், அமெரிக்காவோட படைகள் எல்லாம் சேர்ந்தாங்கன்னா ரஷ்யாவை இருக்கிற இடம் தெரியாமல் மாற்றிடுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு மேஜராக எந்த ஒரு நட்பு நாடும் கிடையாது. இப்போ அமெரிக்காவுக்கு எப்படி அலைஸ்ன்றவங்க இருக்காங்களோ அந்த மாதிரி ரஷ்யாவுக்கு கிடையாது. அதனால தான், அந்த ஒரு காரணத்தினால தான் ரஷ்யா இந்த இடத்துல அணு ஆயுதத்தை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. இந்த 5000 அணு ஆயுதங்கள் மட்டும் ரஷ்யா கிட்ட இல்லைன்னு வைங்க, ரஷ்யான்ற ஒரு நாடு இன்னைக்கு இருக்கவே இருக்காது. 1990களுக்கு முன்னாடி சோவியத் யூனியன் இருந்தப்போ அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்ன்ற பாலிசி மேஜராக எடுக்கவே இல்லை. ஆனால் என்னைக்கு சோவியத் யூனியன் உடஞ்சு புதுசாக ரஷ்யா பிறந்து அதுக்கப்புறம் புதின்ன்ற ஒரு நபர் அந்த இடத்துல ஆட்சிக்கு வராரோ, அதுக்கப்புறம் ரஷ்யாவோட டிஃபென்ஸுக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போலான்றது அவங்க நியூக்ளியர் டாக்டரின்ல ரொம்பவே தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பண்ணுறதையெல்லாம் பண்ணிட்டு இந்த நேட்டோவோட எக்ஸ்பென்ஷனால ரஷ்யாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு மேஜரான த்ரெட்டை கொடுத்துட்டு ரஷ்யாவை இந்த ஒரு அக்ரஸராக காமிச்சிட்டு இருக்கிறதா இன்னைய வரைக்கும் மேற்குலக நாடுகளோட ஊடகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நியூக்ளியர் டாக்டரினையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அமெரிக்கா ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக்குக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, அவங்களோட அந்த ப்ராசஸ் என்ன, அதேமாதிரி ரஷ்யா எப்படி அமெரிக்காவோட ஸ்ட்ரைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அந்த செகட் எல்லாமே பார்த்துருப்போம், அந்த நியூக்ளியர் பிரீஃப் கேஸ், அதை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களானது இருக்குது. இது ரெண்டுத்தையுமே நம்ம தனித்தனி வீடியோஸில் பார்க்கலாம். இந்த ரெண்டு வீடியோஸும் உங்களுக்கு வேணும்னா அமெரிக்காவோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், ரஷ்யாவோட நியூக்ளியர் ஸ்ட்ரைக் இல்லை ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு வேணும்னா அது தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நியூக்ளியர் டாக்டரின் பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது, இன்றைக்கி தான் இதில் இந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குது, இப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.